ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பொன்னி நாளைக்கான எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். இங்கே சுந்தரம் ஒரு பத்திரத்தை கொண்டு வந்துட்டு, நீ 90 நாளைக்குள்ள நிரூபிக்கலைன்னா நீ இதில் சைன் போட்டுட்டு கிளம்பிடணும் அப்படிங்கிறாங்க. இதில் என்ன எழுதிருக்கு நீ படித்து பாரு அப்படிங்கிறாங்க. படித்து பார்த்துட்டு எனக்கு என் புருஷனுக்கும் விவாகரத்து எழுதியிருக்கீங்க அப்படிங்கிறாங்க பொன்னி. ஆமாம், நீ 90 நாளைக்குள்ள நீ நிரூபிக்கலைன்னா குற்றவாளின்னு ஆயிடுது. அப்போ எதுக்கு இங்கே வீட்டில் இருக்கணும்? நீ பாட்டுக்கு போகிறவ சும்மா போயிட்டேன்னா எங்கள் சக்திக்கு எங்கள் மாப்பிள்ளைக்கு வேறு கல்யாணம் பண்ணணும்ல அப்படின்னா நீ விவாகரத்து கொடுத்தா தானே, அதுக்கு தான் நீ விவாகரத்தில் கையெழுத்து போட்டுட்டீன்னா நாங்கள் பாட்டுக்கு நிம்மதியாக எங்கள் சக்திக்கு வேறு கல்யாணம் பண்ணி வச்சுருவோம், அதனால தான் இந்த கையெழுத்து கேட்குறேன் அப்படிங்கிறாங்க. பார்த்த கையோட மறுபடியும் பொன்னி செம்ம காண்டாகிறாங்க. சரி, நான் உங்ககிட்ட ஒன்று கேட்குறேன், இப்போ இந்த 90 நாளைக்குள்ள நான் உண்மையை நிரூபிச்சிடறேன்னு வச்சுக்கோங்க, அப்போ என்ன பண்ணுவீங்க அப்படின்னு பொன்னி கேட்குறாங்க. உடனே இங்கே சுந்தரம் வந்துட்டு, நீ உண்மையை நிரூபிச்சிட்டேன்னா இங்கே இருந்துக்கலாம் அப்படிங்கிறாங்க. அப்போ நான் தப்பே பண்ணலைன்னு சொல்லிட்டு இங்கே இருந்துடலாம், ஆனால் தப்பே பண்ணாமல் என் மேலே பழி போட்ட உங்களுக்கு ஒரு தண்டனையும் இல்லையா? ஒன்றுமே இல்லாமல் நீங்கள் பாட்டுக்கு இருப்பீங்களா? அப்புறம் நாங்கள் என்ன பண்ண முடியும்? உன் மேலே தப்புன்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்குது, அதை நிரூபிச்சிருக்க, அவ்வளோதான். குற்றச்சாட்டு இருக்கலை, நீங்கள் தான் என் மேலே பழி போட்டிருக்கீங்க, என்னை அவதூறுபடுத்திருக்கீங்க, என்னை அசிங்கப்படுத்திருக்கீங்க, கேவலப்படுத்திருக்கீங்க. அப்போ இதுவே ஒரு பாவம் தானே. நான் தப்பே செய்யாமல் நிரூபிச்சிட்டேன்னா அந்த தப்பு செய்யாதவளை தண்டிச்சிருக்கீங்க, ரொம்ப கேவலப்படுத்திருக்கீங்க, அப்போ உங்களுக்கு என்ன தண்டனை கொடுக்குறது அப்படிங்கிற. ஏன் என்னடி ரொம்ப பேசுகிற அப்படின்னு பவானி சொல்ல, அக்கா நீங்கள் சும்மா இருங்க, என்னத்தை சொல்லுங்க, உங்கள் பிள்ளைக்கு எனக்கும் டைவர்ஸுக்கு இங்கே உங்கள் மருமையும் கொடுத்துருக்காரு, இது எந்த ஊரில் நியாயம், எந்த ஊரில் இருக்குது அநியாயம் இல்லையா அதெல்லாம் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே பார், நீ வந்து உன் மேலே தப்பு இருக்குது, அதனால தான் நீ பயப்படுற, ஐயோ எங்கடா அந்த வீட்டை விட்டு விரட்டிடுவாங்களோ அப்படின்ட்டு. ஆனால் நீ 90 நாளைக்குள்ள நிரூபிக்க முடியாது, ஏன்னா நீ தான் தப்பு பண்ணியிருக்க, அதனால தான் நீ இப்படியே டேரா போடலான்னு நினைக்கிற, அதெல்லாம் என்கிட்ட நடக்காதுமா, நீ சைனை போடு அப்படிங்கிறாரு சுந்தரம். அதெல்லாம் முடியாதுங்க, நீங்கள் பாட்டுக்கு ஈஸியாக கோரிக்கை வச்சுட்டே போறீங்க, என்னோட ஒரு கோரிக்கையும் கேட்கணும்ல. சரி என்னம்மா நீ சொல்கிற அப்படின்னு கேட்குறாங்க. கேட்டுக்கோங்க மாமா, நான் 90 நாளைக்குள்ள கண்டுபிடிப்பேன், கண்டுபிடிச்சி உண்மை குற்றவாளியை நிரூபிப்பேன், நான் நிரபராதியை நிரூபிப்பேன் அப்படிங்கிறாங்க. சரி, அப்படி ஒரு வேளை நிரூபிக்கலைன்னா நான் இந்த வீட்டை விட்டுட்டு இந்த பத்திரத்தில் கையெழுத்து போட்டு தாராளமாக போயிடுறேன். இனிமேல் இந்த வீட்டில் எனக்கு இந்த வீட்டுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது? உங்கள் மூஞ்சில யார் மூஞ்சிலையும் அதுவும் நன்றி கெட்ட ஒரு ஈவு இறக்கமே இல்லை அந்த குடும்பத்துக்கு மூஞ்சில நான் முழிக்கவே விரும்பலை, கையெழுத்து போட்டு போயிடுறேன். ஆனால் ஒருவேளை நான் வந்து எந்த தப்புமே செய்யலை, என் மேலே எந்த குற்றமும் இல்லை, இது எல்லாமே செஞ்சது வேற ஒருத்தவங்க தான் அப்படின்னு நான் நிரூபிச்சிட்டா நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படிங்கிறாங்க. என்ன பண்ணணுமா நீயே சொல்லுமா அப்படின்னு சந்திரசேகர் சொல்கிறாங்க. ஒன்றும் இல்லை மாமா, இப்போ இவர் எனக்கும் என் புருஷனுக்கும் டைவர்ஸ் வேணுங்கிறாங்க, அதே மாதிரி நானும் சொல்கிறேன் இவர் பொண்டாட்டியை டைவர்ஸ் பண்ணிட்டு போகணும் அப்படிங்கிறாங்க. அப்படியே அதிர்ச்சியாகிறாங்க. ஏய் என்னடி என் மருமகனை என் மகட்ட பிரிக்க பார்க்குறியா அப்படிங்கிற, இது என்ன ஜெயா நியாயம்? நீ மட்டும் அடுத்தவங்களை பிரிக்க நினைக்கலாம், உன் மருமையை மட்டும் அவர் மட்டும் பண்ணுறது தப்பா? இங்கே பாருங்க, ஒரு மேடையில் ஒரு விழாவுலையோ எதுலையுமே ரெண்டு பேர் எதிர் எதிராக இருப்பாங்க. ஒருத்த தோத்தா அவங்களுக்கு எதிராக அப்படியே அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்கணும். அதே மாதிரி அவங்க ஜெயிச்சிட்டாங்கன்னா இங்கே தோக்குறவங்க அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்டு ஆகணும். அப்படி பார்த்தா நான் தோத்துட்டா கையெழுத்து போட்டு போயிடுறேன், விவாகரத்து வாங்கிக்கிறேன் எனக்கும் சக்திக்கும். அதே மாதிரி அவர் தோத்துட்டா அவர் அவர் பொண்டாட்டியை பவானியை டைவர்ஸ் பண்ணுவாரா? அதுக்கு அவர் சைன் போடணும். அப்படி அவர் சைன் போட்டு ஒரு பத்திரத்தை கொடுக்கட்டும், ரெடி பண்ணுங்க. நானும் ஒரு பத்திரம் இந்த பத்திரத்தில் கையெழுத்து போடுறேன். இது பொதுவாக மாமா கிட்டே யார்கிட்டயோ கொடுத்து வைங்க, ஓகேவா, என்ன சொல்கிறீங்க அப்படிங்கல. எல்லாரும் அப்படியே ஆடி போகிறாங்க. சபாஸ்மா, சூப்பர்மா, இதாம்மா சரியான விதமா, இப்படி தான் நல்லது, நீ பண்ண முடிவு சூப்பர் அப்படிங்கிறாங்க. என்னங்க முடிவு சூப்பருங்கிறீங்க? அவள் நம்ம பிள்ளைய டைவர்ஸ் பண்ண பார்க்குறா. என்னடி ஓ மயனையும் தான் டைவர்ஸ் பண்ண பார்க்குறாரு ஓ மருமையன், அது உனக்கு தெரியலையா அப்படிங்கல. எல்லாரும் அதிர்ச்சி ஆகிறாங்க. இங்கே பாரு, என்ன உனக்கு திமிரா அப்படிங்கிற. இங்கே பாருங்க, அது மட்டும் உங்கள் புருஷன் பண்ணவே மாட்டார், அவர் தான் சொல்கிறாரே நான் தான் குற்றவாளின்னு நிரூபிக்க முடியாதுங்கிறாரே, அப்புறம் என்ன தாராளமாக தைரியமாக ஒரு பத்திரம் ரெடி பண்ணுங்க அப்படிங்கிறாங்க. அப்படியே ஆடி போகிறாரு. என்ன இவ இப்படி பண்ணுறாளே அப்படின்ற உடனே பொன்னி பிரீத்தி இருந்துட்டு, அண்ணே நீங்கள் ரெடி பண்ணுங்கண்ணே. அடி உனக்கு எங்கிட்டு தெரியும், கிணச்சிருக்கி எல்லாம் தப்பையும் பண்ணது நான் தானே அப்படின்னு நீங்கள் மனசில் நினைக்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் பண்ண முடியாது, அப்போ இதுவும் வேஸ்ட்டு, வெத்து பேப்பருக்கு சமம் அப்படின்னு சொல்லி இப்படி கசக்கி தூக்கி போட்டு போயிடுறாங்க. என்ன நினச்சிட்டு இருக்கீங்க இந்த பொண்ணுக்கிட்டையா பயந்து அப்படியே அசந்து போய் நிற்கிற அளவுக்கு ஒரு ஒரு ஏமாந்த சோனகிரியாக இருந்த பொன்னி அப்போ பயந்து போய் நம்ம குடும்பம், நம்ம குடும்பத்தாளுங்க, நம்ம புருஷன் விட்டாளுங்க அப்படின்னு நடுங்கி போயிருந்த கால பொன்னி அந்த காலம். இப்போ அந்த பொன்னி இல்லை. எப்போ என்னையவே போட்டு பார்க்க நினச்சிங்களா, அப்புறம் நான் யாருக்கும் ஏன் இறக்கம் பார்க்கணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கெத்தாக அங்கேருந்து கிளம்புறாங்க. அப்படியே எல்லாரும் ஆடி போய் நிற்கிறாங்க. சந்திரசேகர் சூப்பர் அப்படிங்கிறாங்க. சக்தி ரொம்ப சந்தோஷப்படுறாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்படி போனால் சூப்பராக இருக்கும்ல. உங்கள் பொண்ணான கையில் லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you friends.